அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உன்னோடு கூட இருக்கிறவர். உன் வாழ்க்கை படகில் உன்னோடு இருக்கிற தேவன். அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, வல்லமையும் பயங்கரமுமான தேவன் என்று உன்னை பார்த்து சொல்லுவது ரிஹாலதர மோக்கபர குந்தலகதன மோக்கதி நீமனகலதல மோஷபால குதூரியானதனமோ நீ மாக்கமோ ரகாலதரி ஹந்தன ஹாது நீ மினிகலகதலமோ ரீமி நீதி ரீஹந்தல ஹாது ந மாக்கமோ ரகதிரியானதன மோஷபலகதனமோ திஹாது லிமனகத ரிஹாலதர மோக்கமனக தூரபலகத ரிஹந்து நீமனகதலமோ திமானகதல மோஷபலக தூரமனகதலமோ திஹாந்தல ஹாது ந மோக்கபலக தூரியாலதர மாக்கதூரி ஹந்தனமோ திமினி தி ரெபிக்கமோ லகலதல மோஷப ரஹாது நீமனகதலமோ ரிமிக்கமோ ரகால திரியானதனமா திகால ஹந்தன ஹாது நமானகதனமோ. அற்ப விசுவாசியே, ஏன் பயப்படுகிறாய்? ஏன் கலங்குகிறாய்? ரியாலதர மோஷப ரகதூரபாலதரமோ திகாது நீமனகதல போது நிகானதனமோ. நான் வல்லமையும் பயங்கரமுமான தேவனாய் உனக்குள்ளே இருக்கிறேனே. நீ மானகால தூர சப கவரகதனமோ ரீமி நீதி ரீகந்தனகதனமோ. உன் வாழ்க்கை படகில் நான் உன்னோடு கூட இருக்கிறேனே. நீ மானகந்து நீ மனகதனமோ. சிவந்த சமுத்திரத்தின் நடுவே வழியை உண்டாக்கின தேவனாயிருக்கிறேனே. நீ நகலதரமோ சபரகதரமோ. எரிகோ கோட்டையை தகர்த்த தேவனாயிருக்கிறேனே. ரீமான தூரமோ கனகதரி ஹந்து நீ மனகதரமோ. கோலியாத்தை போன்ற, சிங்கத்தை போன்ற, கரடியை போன்ற பயங்கரங்களுக்கு, ஆபத்துகளுக்கு, தீமைகளுக்கு விலக்கி உன்னை காத்துக் கொள்ளுகிற வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறேனே. நீமா நகலதரமோ ஷபரகதூரிஹாலதரமோ ரீமினிதி ரீபிக்கமான ஹந்தனகதனமோ. எகிப்தின் கொள்ளை நோய்களுக்கும் வாதைகளுக்கும் விலக்கி என் ஜனங்களை பாதுகாத்த தேவனாயிருக்கிறேனே. நீமனகாலதர ஷபகவரகதரமோ. பஞ்ச காலத்திலும் உன்னை திருப்தியாய் போஷிக்கிற தேவனாயிருக்கிறேனே. நிகாலதொரு ஹந்து நீமனகலகதரமோ ரீமினிதி ரீமிக்கமான ஹந்து நீமனகதரமோ. காற்றையும் கடலையும் அதட்டின சர்வ வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறேனே. நீ மனகாலதன ஹந்து நீ மனகலதனமோ. பயப்படாதே. ரிகாலதரி வீக்கமனகதனமோ. உனக்கு விரோதமாக செயல்படுகிற பிசாசின் கிரியைகளை குறித்து, மனிதனுடைய செயல்களை குறித்து பயப்படாதே, பயப்படாதிருப்பாயாக. ரீம நகாலது நீகந்தனகதனமோ. உன்னை எதுவும் சேதப்படுத்துவதில்லை, உன்னை எதுவும் அணுகுவதில்லை. என் மீது விசுவாசமாயிருப்பாயாக, பயப்படாதிருப்பாயாக, என் மீதே விசுவாசமாயிருப்பாயாக.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். அவர் உன்னோடு கூட இருக்கிற தேவன். அவர் உனக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவன். உன் வாழ்க்கை படகில் உன்னோடு கூட இருக்கிறேன் என்கிறார். அன்று சீஷர்கள் படகு அமிழ்ந்து போகத்தக்கதாக கடலில் எழும்பின காற்றையும் கொந்தளிப்பையும் பார்த்து நாங்கள் மடிந்து போகிறோமே என்று பயப்பட்டதை போல நீயும் இன்று உனக்கு விரோதமாக எழும்புகிற பிசாசின் கிரியைகளை பார்த்து, மனிதனுடைய செயல்களை பார்த்து பயத்தோடு காணப்படுகிறாயோ, கலங்குகிறாயோ? தேவன் இன்று உன்னை பார்த்துதான் சொல்லுகிறார். நீ மடிந்து போகிற அளவிற்கு உனக்கு விரோதமாக போராட்டங்கள் எழும்பலாம், பிரச்சனைகள் எழும்பலாம். ஆனால் அவற்றை எல்லாவற்றை பார்க்கிலும், உனக்கு விரோதமாக செயல்படுகிற பிசாசின் கிரியைகளை பார்க்கிலும், அந்தகார கிரியைகளை பார்க்கிலும், போராட்டங்களை பார்க்கிலும், மனிதனுடைய செயல்களை பார்க்கிலும் உனக்குள்ளே இருக்கிற தேவன் அவர் வல்லமை உள்ள தேவன், அவர் பயங்கரமான தேவனாயிருக்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, அது எந்த போராட்டமாக இருக்கலாம், அது வியாதிகளாக இருக்கலாம், உனக்கு விரோதமான ஒரு பெரிய ஒரு தேவையாக இருக்கலாம், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீ எதை பார்த்தும் பயப்படாதே என்கிறார். இந்த கடைசி காலத்தில் சத்ருவானவன் பயன்படுத்துகிற மிகப்பெரிய ஆயுதம் உனக்குள்ளே பயத்தை கொண்டு வருவது. நீ பயப்படாதிருப்பாயாக. சிவந்த சமுத்திரத்தின் நடுவே வழியை உண்டாக்கின தேவன், எரிகோ கோட்டையை போன்ற தடைகளை தகர்த்தெறிகிற தேவன், கோலியாத்தை போன்ற சிங்கத்தை போன்ற கரடியை போன்ற பயங்கரங்களுக்கு, ஆபத்துகளுக்கு, தீமைகளுக்கு விலக்கி உன்னை பாதுகாத்துக் கொள்கிற தேவன், தப்பு வைக்கிற தேவன், எகிப்தியரின் வாதைகளுக்கும் கொள்ளை நோய்களுக்கும் விலக்கி இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்த தேவன், பஞ்ச காலத்திலும் அவருடைய பிள்ளைகளை திருப்தியாய் போஷித்த தேவன், அவர் வல்லமை உள்ள தேவனாய் பயங்கரமுமான தேவனாய் அவர் உனக்குள்ளே இருக்கிறேன் என்கிறார். உன் வாழ்க்கை படகில் உன்னோடு கூட இருக்கிறேன் என்கிறார். சீஷர்களைப் போல நீயும் பயப்படாதிருப்பாயாக, விசுவாசம் இல்லாதிருப்பாயாக, தேவன் மீதே நீ விசுவாசமாயிருப்பாயாக, ஒருபோதும் பயப்படாதிருப்பாயாக. காற்றையும் கடலையும் அதட்டி அமைதலை உண்டாக்கின தேவன் அவர் உனக்கும் அற்புதத்தை செய்து உன் வாழ்க்கையிலும் சமாதானத்தையும் அமைதியும் விடுதலையும் கொடுக்கிற வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். ஆனால் தேவன் உன் வாழ்க்கையில் இருக்கிறாரா? உன் வாழ்க்கை படகில் தேவன் உன்னோடு கூட இருக்கிறாரா என்று நீ உன்னை நீயே ஆராய்ந்து பார்ப்பாயாக. தேவன் உன்னோடு கூட இருப்பாரானால் நீ ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை, எதுவும் உன்னை அணுகுவதில்லை, பயமும் திகிலும் உன்னை அணுகுவதில்லை.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை எல்லா தீமைகளுக்கும் ஆபத்துகளுக்கும் விலக்கி பாதுகாக்கிற தேவன், தப்பு வைக்கிற தேவன், பஞ்ச காலத்திலும் உன்னை திருப்தியாய் போஷிக்கிற தேவன். இதோ உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. ஒருபோதும் எந்த சூழ்நிலையும் பார்த்து பயப்படாதிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்துல கூட உம்மை நோக்கி பார்க்கும்படியாய் கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை படகில் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிற தேவனே, காற்றையும் கடலையும் அதட்டின சர்வ வல்லமை உள்ள தேவனே, வல்லமையும் பயங்கரமுமான தேவனாய் உம்முடைய பிள்ளைகளோடு கூடவே இருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணின ஸ்தலத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலா இருக்கிறவரே, இதோ சீக்கிரமாய் வருகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீமா நகாலத ரஹோத ரபோஷப லகுந்த நகாது நிகாலத நமோ மினிகாலத நகந்தன ஹோதன மாக்கப லகுதூரிகானத நமோ தியாந்தலகதன மோக்கப லகதல போது ரீகாலகதல போகது நீம நகதலபோ தீமானகதல ஹோத ரபாஷப லகது ரிஹந்துரி மனகதலபோ ரீமினீகலகந்தன ஹாது நமோ நகலதன மோக்கப ரகத ரிவிக்கபலகதலபோ ரீமனகாலதர ஹந்தன ஹோது நீமினிகலகதலபோ ரீமனகாலதன ஹந்தன ஹாது ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரகலதர போஷப லகது ரிஹந்து ரீமனகதலபோ ரீகபலகதர போக்கப ரகது ரீமனகதலபோ துரிஹந்தலகதனமா தியாலது ரிமிக்கபலகத ரிமிக்கபலகதன மோதரகாது ரிஷபலகதலபோ தியாலது நீமினிகந்தனகதனமோ. ஆம் தகப்பனே, அந்த சீசர்கள் தகப்பனே, கடலில் ஏற்பட்ட பெருங்காற்றினால கொந்தளிப்பினால படகு அமிழ்ந்து போகிற சூழ்நிலையை பார்த்து நாங்கள் மடிந்து போகிறோமே என்று பயப்பட்டதை போல, விசுவாசத்தை இழந்து இருந்து இருந்த காணப்பட்ட நிலைமையை போல, ரிஹாலதர பாஷபா கபோ ரஹால தூரிமனகதலபோ ரீமினீகலகந்தனஹாது நமானதன போஷபலகதலபோ மடிந்து போகத்தக்கதாக விரோதமாக கிரியை செய்கிற பிசாசின் கிரியைகளை பார்த்து, அந்தகார கிரியைகளை பார்த்து, மனிதனுடைய செயல்களை பார்த்து இப்பொழுது பயத்தோடு கலக்கத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா ரிஹாலதர போக்கபலகதோ ரிஹாந்துனி மனகதர போது ரீகலகதலபோ ரீமினீகலகாது நிகந்தனகாது நமனகதலபோ அவர்களுடைய பயக்கம் பயங்கள் கலக்கங்கள் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகி செல்வதாக, உமக்குள்ளே பலன் அடைவார்களாக. விசுவாசத்தில் ஹல்லேலூயா ரீபர ஸ்திரப்படுவார்களாக. ரீமி நீதி ரீகந்தலகத மோக்கபால் அகலதரமோ சகல விதமான பயப்படுகிற சூழ்நிலைகள் ரியாலதர மோக்கபான ஹந்துனி மனகதலமோ போராட்டங்கள், பிரச்சனைகள், பிசாசின் அந்தகார கிரியைகள், சத்துருவானவருடைய பயமுறுத்துகிற கிரியைகள், சூழ்நிலைகள் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி செல்வதாக. ரிமா கபோர ஹாது ரிஷம கபலகந்தனமோ தீமானகலதரமோ ஷிமினி மிக்கபோல ஹாலதலமோ தீஹந்தலஹாது நமோ கபலகலதலமோ துரி ஹந்து நீமனகதலமோ ரீமனாலதரமோ ஷமனகதலமோ. சத்துருவானவனின் ஆயுதமாகிய அந்த பயம் ஒரு தேவ பிள்ளையும் தொடாதபடிக்கு ரியாலதர மோஷம கமான ஹாதுரி ஹந்து நீமனகதலமோ ரீமானதர மோஷமி கமனகதலமோ உமக்குள்ளே இப்பொழுது பலனடைவார்களாக. உமக்குள்ளே இருக்கிற விசுவாசம் அப்பா இப்பொழுது தகப்பனே பலப்படுவதாக. ரியாலதர ஹந்தன ஹாது நமோ கபரகதரமோ. என் வாழ்க்கை படகில் என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். ரீமானகதலமோ துரி ஹந்தனகதலமோ ரீமானகலதலமோ ஷபா கமனகதலமோ. எனக்குள்ளே இருக்கிற தேவன் அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். சிவந்த சமுத்திரத்தின் நடுவே வழியை உண்டாக்கின தேவன், எரிகோ கோட்டையை தகர்த்த தேவன். ரீமானதுர போக்கபர ஹுதுரி பலகதலமோ. கோலியாத்தை போன்ற, சிங்கத்தை போன்ற, கரடியை போன்ற பயங்கரங்களுக்கு, தீமைகளுக்கு, ஆபத்துகளுக்கு விலக்கி என்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன். ரீமானதர போதுரி ஹந்து நீமனகலதலமோ. எகிப்தின் கொள்ளை நோய்களுக்கும் வாதைகளுக்கும் விலக்கி அவருடைய ஜனங்களை பாதுகாத்த வல்லமை உள்ள தேவன். ரிமானதர மோஷமா கமானகதரமோ. பஞ்ச காலத்தில் அவருடைய பிள்ளைகளை திருப்தியாய் போஷிக்கிற தேவன். ரீமனாலதர மோஷமா கமானகதரமோ. ரீமி நீதி ரீ வாக்கபோ லகாலதரமோ ரீமனகாலதர மாதுனி ஹந்தனகதனமோ. காற்றையும் கடலையும் அதட்டின சர்வ வல்லமை உள்ள தேவன் என்ற ஒரு விசுவாசம். அப்படிப்பட்ட வல்லமை உள்ள தேவன், பயங்கரமுமான தேவன் அவர் எனக்குள்ளே இருக்கிறார். என் வாழ்க்கை படகில் அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு விசுவாசம். ரீமானதர போஷமா கபாரு ஹெலிதியாலதனமோ தி மக்கமணி ஹந்துனி மனகதலமோ து மக்கமலகதலமோ ரியாலதர போஷமா கபரகதலமோ. ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ள இப்பொழுது கடந்து வருவதாக. பயமுறுத்துகிற எல்லா பிசாசின் தந்திரங்கள், கொடிய சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கப்பட்டு போவதாக. இயேசுவின் ரத்தத்தால் அழிக்கப்படுவதாக. தேவ அக்கினியால் சுட்டரிக்கப்படுவதாக. ரியமாக்கலாத ராசியமெனி தெரிவிக்கவரகதரமோ. உம்முடைய ஜனங்களுக்கு, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பரிபூரணமான விடுதலை இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உண்டாவதாக. சகல விதமான பயங்களும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி செல்வதாக. விசுவாச குறைபாடுகள், சந்தேகங்கள், நம்பிக்கை அற்ற தன்மைகள் இயேசுவின் நாமத்தில் விலகி செல்வதாக.
கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. உலகத்தின் சூழ்நிலைகளை பார்த்து, கொள்ளை நோய்களை பார்த்து, ஆபத்துகள் தீமைகளை பார்த்து ஒரு பிள்ளையாயினும் பயந்து போகாதபடிக்கு உம்முடைய வருகை மட்டும் தகப்பனே பயமில்லாமல் தகப்பனே உமக்குள்ளே விசுவாசமாய் நிலைத்திருக்க என் தேவன் கிருபை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. இந்த கடைசி கால ஆபத்துகள் அப்பா சகல விதமான தீமைகளுக்கும் விலக்கி, கொள்ளை நோய்களுக்கும் விலக்கி அப்பா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காத்து கொள்ளுவீராக. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. பஞ்சத்தினால, கொள்ளை நோய்களினால, இயற்கையின் சீற்றங்களினால தகப்பனே அப்பா யுத்தங்களினால பாதிப்புக்குள்ளாயிருக்கிற ஜன பிள்ளைகளுக்கு அப்பா, குடும்பங்களுக்கு, தேசங்களுக்கு என் தேவன் ஒரு விசையா இரக்கம் செய்வீராக, உதவி செய்வீராக தகப்பனே. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, இறங்கும்படியாய் காத்திருக்கிற தேவனே, மனதுருகும்படியாய் எழுந்தருளுகிறவரே, ஒரு விசையா இரக்கம் செய்வீராக தகப்பனே. பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இந்த கடைசி கால அத்தனை அடையாளங்களும் தகப்பனே, இயற்கையின் சீற்றங்கள், யுத்தங்கள், பஞ்சையின் பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள் அத்தனை ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ராஜா ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் அப்பா உணர்ந்து கொள்ளட்டும் தகப்பனே. உம்முடைய வருகையை விசுவாசிக்கட்டும் அப்பா. உம்முடைய வருகைக்காக ஆயத்தமாகட்டும் தகப்பனே. ஒரு பிள்ளையாயினும் தகப்பனே இந்த கடைசி கால தீமைகளை பார்த்து பயந்து போகாதபடிக்கு ஹல்லேலூயா வல்லமையும் பயங்கரமுமான தேவனாகிய உம்மையே விசுவாசித்து ராஜா உம்மீதே நம்பிக்கை வைத்து தகப்பனே, இதோ தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தகப்பனே உம்மையே சந்திக்க விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தகப்பனே ஹல்லேலூயா பயமில்லாதபடிக்கு ராஜா உம்முடைய வருகைக்கு தகப்பனே ஆயத்தமாய் உம்மை சந்திக்க ஆயத்தமாய் உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு தகப்பனே விசுவாசத்தோடு கூட அப்பா ஜெபத்திலே விழித்திருக்கிற பிள்ளைகளாய் மாசற்றவர்களாய் உமக்கு முன்பாக காணப்பட ஆயத்தத்தோடு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.